பஸ்ல போயிட்டு இருக்கும்போது இவங்கிட்ட சேஞ்ச் இல்லைங்கிற காரணத்துக்காக அவனோட டிக்கெட்டையும் சேர்த்து இவளே எடுத்துடுறா. நான் அவன்கிட்ட காசு கேட்டேன்னா எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணை பார்த்து கேட்டுட்டு இருக்கேன்.
ரா
நீங்க தான் சேஞ்ச் இல்லைன்னு சொன்னீங்க, வேணும்னா உங்க நம்பர் கொடுங்க, நான் அப்புறமேட்டு உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன்.
நீ
இவனுக்கு வேற வழி இல்லாம அந்த ஒரு பொண்ணுகிட்ட இவனோட நம்பரை கொடுத்து சேவ் பண்ணிக்க சொல்லிட்டு இருக்கான்.
இவா கா
பஸ்ல வேற கூட சேஞ்ச் வச்சுக்காம இருக்கானே இவன் அவ்வளோ புவர் ஃபேமிலின்னு பார்த்தா அதான் இல்லை, ஆக்சுவலாக ஒரு ராயல் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கான். ஒரு நேரத்தில் கரெக்டான சேஞ்ச் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக வேற வழி இல்லாம அந்த ஒரு பொண்ணுகிட்ட அந்த ஒரு காசை வாங்கியிருப்பான்.
அந்த
இவன் என்னதான் ராயல் ஃபேமிலியா இருந்தாலும் வெளியே ராயல் ஃபேமிலியா இருக்க மாதிரி கொஞ்சம் கூட காட்டிக்கவே மாட்டான்.
இவன் இவன்
இவன் அவனோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸுமே ரொம்ப கோமாளித்தனமா தான் இருக்கு. அதை பார்த்து அங்க இருந்த எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க.
என்ன
என்னதான் காமெடியா இருந்தாலுமே இந்த ஒரு பொண்ணுக்கு அந்த ஒரு பையன் மேல ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் வருது.
அதுக்கு
அதுக்கப்புறம் அவன் இறங்குறதுக்கு முன்னாடி அவன் மனசுல அந்த எல்லா விஷயத்தையுமே அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கான்.
கா
தேவையில்லாம கற்பனையை வளர்த்து கதை இதெல்லாம் செட்டே ஆகாதுன்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். இவ்வளோ அவனோட நம்பரை டெலீட் பண்ணிடுறான். கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அந்த ஒரு பொண்ணு சொன்னது அவன் மண்டையிலே ஓடிட்டு இருக்கு.
ரா
அதுக்காகவே அந்த பொண்ணை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணை தேடி வந்துட்டு இருக்கான்.
ஆ
ஆக்சுவலாக அந்த ஒரு பொண்ணு ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கா. அங்க வந்து ஒரு கஸ்டமர் அந்த ஒரு பொண்ணு இன்சல்ட் பண்றதை பார்த்துட்டு இவனால சும்மா இருக்க முடியல.
அந்த
கஸ்டமர் மேலே இவ தெரியாம ஒரு ஜூஸ் ஊத்திருப்பா. அதுக்கு அவன் ரொம்பவே கோவப்பட்டு அவனும் ஒரு சாஸ் எடுத்து ஊத்தலாம்னு சொல்லிட்டு வரான்.
கரெக்ட்.
கரெக்டாக ஊத்துற நேரத்தில் நடுவில் நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த ஒரு பொண்ணு மேல படாம பாத்துக்கிறாரு.